அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இப்போது நீங்கள் பார்க்குற இந்த மூலிகை செடியின் பெயர் தாங்க இன்சுலின் செடின்னு சொல்லுவாங்க. இந்த இன்சுலின் செடியினுடைய மருத்துவ குணங்கள் பார்த்திங்கன்னா, நம்ம உடம்பில் இருக்கிற சர்க்கரை வியாதியினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர சக்தி இந்த இன்சுலின் செடிக்கு இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, தினமும் காலையில் ஒரு 2 இலையை நீங்கள் பறித்து தண்ணியில் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி நல்லா மடித்து நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னா இதனுடைய சாறுகள், அதாவது ஜூஸ் மட்டும் நீங்கள் குடிச்சிடலாம், உள்ளே போயிடுங்க. சக்கையை வெளியே துப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு வேளை சாப்பிட்டா போதும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. நீங்கள் மாத்திரை போட தேவையில்ல, இன்சுலின் ஊசி போட்டுக்க தேவையில்ல. உங்களுக்கு நீங்கள் சந்தேகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்தணுங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வாங்கி கூட வீட்டில் வளர்த்து பாருங்கள். வளர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க இந்த செடி. சரிங்களா? முடிஞ்ச அளவு இந்த மாதிரி மூலிகை செடிகள் எல்லாம் வாங்கி வீட்டில் தொட்டி போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் நம்ம அன்றாடம் பயன்படுத்திக்கலாங்க. நமக்கு தேவையானதெல்லாம் பயன்படுத்திக்கலாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இது வந்து லைட்டாக புளிப்புத்தன்மை தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவும் தான் இருக்கும், கசப்பெல்லாம் இருக்காது. தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். இது வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க மட்டும் சாப்பிடணுமா கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. நம்ம யார் வேணாலும் இன்சுலின் சுரப்பு கம்மியாக உள்ளவங்க வர்றதுக்கு முன்னால் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய இன்சுலின் அளவு சரியாக வைத்துக்கொள்ளும் இது. சரிங்களா? மேலும் இது போல் மூலிகை சம்பந்தமான வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுமா, பயனுள்ள வீடியோக்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்க நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.